ஹலோ நண்பர்களே, welcome to Mix Media. இன்றைக்கி நம்ம பாகற்காய் யூஸ் பண்ணிவிட்டு சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரியான ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோம். பாகற்காய்னாலே வீட்டில் யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்க கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு தொக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு அவாய்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த தொக்கு செய்யறதுக்கு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஆயில் ஆட் பண்ணிட்டு ஆயில் ஹீட் ஆனதும் கடுகு போட்டு பொரிய விடுவோம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நீங்கள் சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போது நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பாகற்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பாகற்காய் வந்து நல்லா ஆயிலேயே வணக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த கசப்பு தன்மை எல்லாமே போயிடும். ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் வணக்கி கொடுத்துடலாம். அப்படி நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா நம்ம இந்த தொக்குக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள், மிளகாய் தூள் அண்ட் உப்பு இது எல்லாமே நம்ம இங்கே ஆட் பண்ணிக்கலாம். இந்த தொக்குக்கு கொஞ்சம் கூட மிளகாய் தூள் இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் காரமாக இருக்கும்போது நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது எல்லாமே நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இந்த தொக்குக்கு அந்த புளி ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதனால் ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் எடுத்திங்கன்னா சரியாக இருக்கும். அந்த புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம குக்கரை லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஓரளவு தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா தொக்குன்னும் போது நமக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கணும். அதனால் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடுவோம். இது எல்லாமே நல்லா ஒரு 3 விசில்ஸ் விட்டு எடுத்தோம்னா பர்ஃபெக்டாக பாயில் ஆகிடும். இந்த பாகற்காய் தொக்கு பார்த்திங்கன்னா நமக்கு சாதத்துக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வேறு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவைப்படாது. அந்தளவுக்கு இதுவே நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இப்போது நமக்கு இந்த தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் பாயில் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தேங்காய் திருகி ஆட் பண்ணோம் அப்படின்னா அது ஒரு நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். அதனால் நல்லா திருகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சமாக வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம்.
அந்த வெல்லம் ஆட் பண்ணும்பொழுது நமக்கு கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகிடும். அதனால் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி விட்டு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நம்மளுடைய இந்த பாகற்காய் தொக்கு சூப்பராக ரெடி ஆகிடும். இது எல்லாருமே கண்டிப்பாக வாரத்தில் ஒரு தடவையாவது சாப்பிடணும். நமக்கு பாகற்காய் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த சிம்பிளான ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியான சிம்பிள் ரெசிபிஸ்க்காக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய என்கரேஜ்மெண்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். டாட்டா, பாய் பாய்.